தவெக வந்து கரூர் நெரிசல் மரணத்திற்கு பிறகு ஒரு பொதுக்குழு செயற்குழு அந்த மாதிரி எதையோ ஒன்று மாமல்லபுரத்தில் வந்து கூட்டியிருந்தாங்க. அதில் பேசின Aadhav Arjuna, கலைஞர் நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார் அப்படின்ற மாதிரி திமுகவினரை சீண்டும் விதமாக ஒரு கருத்து சொல்லியிருந்தார். Aadhav Arjuna ஆரம்பத்திலிருந்தே திமுகவை சீண்டுவது மட்டும்தான் அவரோட அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட். திமுகவை சீண்டணும், கலைஞர் குடும்பத்தை சீண்டணும், கலைஞரை சீண்டணும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சீண்டணும். இது ஆரம்பத்திலிருந்தே ஆனந்த விகடனோட அந்த நூல் வெளியீட்டு விழாவில் இருந்து தான் அது இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ஆகுது, நிறுவனமயமாகுது அந்த தாக்குதல், ஆதவ் அர்ஜுனாவோட தாக்குதல். அது அப்புறம் தவெகவோட இணைஞ்சி விஜயோட இணையுது. விஜயும் சேர்ந்து தான் அதை இப்போ பண்ணுறாரு. நாற்பத்தோரு பேர் இறந்தது தொடர்பாக எந்த குற்ற உணர்ச்சியும் விஜய்கிட்ட இல்லை. அதை மடைமாற்றுறதுக்காக அந்த விஷயத்தை யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து இதே பரபரப்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக இது போன்ற அவதூறுகளை சொல்கிறாரு. உண்மையிலே நள்ளிரவில் கலைஞர் கைது செய்யப்பட்ட போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டாரா அப்படின்னா அதுக்கு நானே சாட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அப்போ தான் நான் ஆனந்த விகடனில் வார இதழில் வந்து சேர்ந்திருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும். ரொம்ப துடிப்பான, ரொம்ப வேட்கையோட ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட் ஆகணும், ரியல் ஜேர்னலிஸ்டாக இருக்கணும் அப்படின்னு வெறிகொண்டு எழுதக்கூடிய ஒரு ஆள் இளைஞர்களில் நானும் ஒருத்தன். நான், ராஜுமுருகன் உட்பட காசி சிவகுமார் நிறைய பேர் அப்போது எ என்னோட செட்லேயே வந்து சேர்ந்தவங்க நிறைய பேர் உண்டு. ராஜுமுருகன்லாம் இன்றைக்கி பெரிய டைரக்டராக இருக்கார். ஆனந்த விகடன் டீமில் தான் நாங்கள் சேர்ந்தோம். ஆனந்த விகடன் டீமை சார்ந்தவன் தான் நான். ஆனால் ஜூனியர் விகடனோட எடிட்டர் அசோகன் சார் என்னை கூப்பிட்டு ஒரு நைட்டு, நல்ல ஞாபகம் இருக்குது, கலைஞரை கைது பண்ணிட்டாங்க, நீங்கள் போய் வந்து கவர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு கலைஞரை கைது பண்ணிட்டாங்க, அதை நம்ம கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு, ஏன்னா கலைஞரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால. ஆனால் ஒன்று தொழில் ரீதியாக நம்மளை ஒரு முக்கியமான கவரேஜுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற சந்தோஷம், இன்னொன்று இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பதட்டம். அப்போல்லாம் பேஜர் தான் இருந்தது. ஆனந்த விகடனில் கொஞ்சம் பேஜர் வாங்கி வச்சுருந்தாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. எனக்கு ஒரு பேஜர் எனக்கு கையில் கொடுத்தாங்க, உடனடியாக எதாவதுனாலும் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு, மெசேஜ்களை அனுப்புறதுக்கு. அந்த பேஜரை நான் எடுத்துகிட்டு தகவல்களை சேகரிச்சுட்டு, இன்றைக்கி கவர்மெண்ட் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்கு இல்லையா, அது முன்னாடி ஹாஸ்பிட்டல் கிடையாது. அங்கே கலைஞர் தலைமைச் செயலகம் கட்டினதை அதையும் ஜெயலலிதா வந்து ஹாஸ்பிட்டலாக கன்வெர்ட் பண்ணாங்க. அது முன்னாடியெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல எல்லாம் அதில் எதுவுமே கிடையாது. அதுக்குள்ளே ஒரு பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல் தான் இருந்தது. அது கிட்டத்தட்ட அந்த அந்த இடங்கள்லாம் வேறு வேறு கட்டிடங்கள் வரக்கூடிய ஸ்டேஜில் தான் அது இருந்தது. அப்போது அதுக்குள்ளே தான் சிபிசிஐடி ஆஃபீஸை இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு போலீஸ் ஆஃபீஸ் ஒன்று உள்ளே இருந்தது. அங்கே விசாரிக்கிறதுக்காக கலைஞரை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல பெரிய காம்பவுண்ட் இருந்தது. அந்த காம்பவுண்ட் சோரில் எல்லாரும் ஏறி நின்னாங்க. நான் அந்த காம்பவுண்ட் சோரில் அந்த காம்பவுண்ட் சோரில் ஏறி நல்ல நிறைய கூட்டம் இருந்தது, நின்னாங்க. நாங்கள் அப்படி திடீர்னு கீழே பார்த்தா டிஆர் பாலு உட்பட திமுகவோட முக்கியமான பிரமுகர்கள் வந்து ஆவேசமாக போலீஸோட வந்து சண்டை போடுறாங்க. அவர் தன்னோட அவர் வந்து மத்திய அமைச்சராக இருக்கிறார். அப்போது கொண்டு வந்து தன்னோட காரை வந்து அந்த கேட்டில் மோதி போலீஸ் ஆஃபீஸர்ஸோட சண்டை போடுறார் தன்னோட தலைவருக்காக, கலைஞருக்காக. ஒரு அவ்வளவு ஆவேசமாக வந்து அவரை அதுக்கு பிறகு எப்போவுமே பார்த்ததே கிடையாது. கலைஞர் கைதான போது டிஆர் பாலு அவர்கள் வந்து மிகவும் கொந்தளிப்பான ஒரு மனநிலையில் வந்து இருந்தார். திடீர்னு ஒரு பரபரப்பாச்சு. திடீர்னு பார்த்தா போலீஸ் கபகபகபான்னு அடித்தாங்க. அடித்ததெல்லாம் எனக்கு பின்னாலேயே ஒரு அடி அடித்தா நான் இப்படி நிற்கிறேன்ல, உள்ளே ஜம்ப் பண்ணிட்டேன். அந்த வாலில் இருந்து அதுக்குள்ளே ஜம்ப் பண்ணிட்டேன். ஜம்ப் பண்ணால் உள்ளே நின்ன போலீஸ் அடிக்கிறான். எங்கே எங்கே நான் ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸுன்னா அவன் அதெல்லாம் கேர் பண்ணவே இல்லை, சின்னதாக தான் அடிக்கிறான். ஆனால் அது நம்மளுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இல்லையா, அது ஓடி எடுத்து வந்து வெளியே வந்து திருப்பி வந்து ஒரு சேஃபாக ஒரு இடத்துல நின்றுட்டு அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கு பிறகு அந்த பேஜர் எனக்கு தொலைஞ்சு போச்சு. ஆஃபீஸில் கொடுத்த அந்த பேஜர் எங்கே போச்சுன்னே தெரியுதில்ல. ஆஃபீஸில் ஒன்றும் என்னைய வந்து திட்டலை. ஆனால் அந்த பேஜர் வந்து கொடுத்த முதல் நாளே நான் இந்த இந்த விஷயத்தில் வந்து தொலைச்சிட்டேன். இந்த பரபரப்பில் எங்கேயோ விட்டுட்டேன் அதை. அந்த பேஜரை வழக்கமாக இடுப்பில் பெல்ட் பக்கம் சொருகி வச்சுருப்பாங்க. ஆனால் நான் அப்படி பண்ணலை, பாக்கெட்டில் போட்டுட்டு போயிருந்தேன். அது மிஸ் ஆகி போச்சு. அப்புறம் அங்கேருந்து கலைஞரை ஏதோ வேற ஒரு இடத்துக்கு கீழ்ப்பாக்கத்தில் இருந்த நான் இந்த இதில் நான் ஃபேஸ்புக்கில் எழுதின பதிவில் அந்த கவர்மெண்ட் எஸ்டேட்டுக்குள்ளே தான் நீதிபதி அசோக்குமார் இருந்தார் அப்படின்னு எழுதியிருந்தேன். ஆக்சுவலாக கவர்மெண்ட் எஸ்டேட்டுக்குள்ளே இருந்தது சிபிசிஐடி அலுவலகம், நீதிபதியோட வீடு இருந்தது கீழ்ப்பாக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை இன்னைக்கு விசாரித்து ஒருத்தர் சொன்னார். அப்போ கலைஞர் அந்த சிபிசிஐடி அலுவலகத்துலேருந்து கீழ்ப்பாக்கத்துக்கு அப்புறம் கொண்டு போகிறாங்க. கீழ்ப்பாக்கத்துக்கு போகும்போது அங்கே கீழ்ப்பாக்கத்துக்கு வந்து அந்த நைட்டே வந்து போனோம். போகும்போது வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில் முரசொலி மாறனை வச்சுருக்காங்க அப்படின்னோடனே அங்கே நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு அங்கே பார்க்க போகலாம் அப்படின்னா அவரை போலீஸ் வந்து அடி அடின்னு அடித்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாங்க. அவர் அவர் ஏற்கனவே இதய நோயாளி, இதயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது. அவரை வந்து ரொம்ப மோசமாக அந்த வேப்பேரி ஸ்டேஷனில் வச்சு நடத்துனதால் அவர் நான் போ போ போகும்போது உள்ளே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரம் கழித்து அவர் வந்தார் வெளியே. அப்போ கூட வந்து நிறைய முக்கியமான நபர்கள் இருந்தாங்க.
உதாரணத்துக்கு தங்கம் தென்னரசு கூட அப்போது அவர் பின்னாடியே வந்தார். நான் அவரோட மகன் நின்னாங்க பக்கத்தில். நான் போய் பார்க்குறேன், எனக்கு அவர் எவ்வளோ பெரிய ஆள் முரசொலி மாறன் அப்படின்றவர். திமுகங்கிற ஒரு கட்சியை வந்து தேசிய அரசியலுக்குள்ளே கொண்டு போய் இந்தியா அறிந்த ஒரு கட்சியாக மாற்றி காட்டியவர் வந்து முரசொலி மாறன். இந்தியாவில் தொண்ணூறுகள் நடந்த அந்த குளோபலைசேஷன் கேட் ஒப்பந்தத்தை ஒட்டி இங்கே இருந்தக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் நேர்ந்த மாற்றங்களில் வந்து தென்னிந்தியாவில் மிக முக்கியமாக பிரதிபலித்தவர் வந்து முரசொலி மாறன். அவர் தொழில்துறை அமைச்சராகவும் இருந்தார். அவரை அடித்து இது பண்ணி பார்த்தா அவரோட வேட்டி கூட அவரோட இடுப்பில் இல்லை. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் போய் அவருக்கு அந்த வேட்டியை வந்து கெட் கெட்டி விட்டேன் அல்லது கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணேன். இது எல்லாமே சன் நியூஸில் அப்போ வந்தது. இப்போ கூட அவங்களோட அந்த ஸ்டாக்கில் வந்து அந்த ஷார்ட்ஸ் வந்து இருக்கும். வச்சுட்டு அப்புறம் என்னோடய கையில் இருந்த அந்த ரெக்கார்டரை வச்சு அவர்கிட்ட ஒரு சின்ன பைட் மாதிரி எடுக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணேன். இப்படியா அந்த சம்பவங்கள் நடந்தது. அப்போது கலைஞர் கைது பண்ணப்போ முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க அன்னைக்கு சென்னை மாநகரத்தின் மேயராக இருந்த ஸ்டாலின் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு இன்னைக்கு Aadhav Arjuna கேட்குறார் இல்லையா? மேயர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெங்களூரில் இருக்கிற அவங்களோட அக்கா செல்வி வீட்டுக்கு அவர் போயிருந்தார். அவர் போலீஸ் இங்கே வந்து கலைஞரை கைது பண்ண வரும்போது போகலை, அதுக்கு முன்னாடியே அவர் போயிட்டார். அவர் அக்காவை போ பார்க்க போகிறது அவரோட திட்டம். அவர் பெங்களூரில் போனப்போ அவருக்கு இந்த தகவல் கிடைக்குது, தன்னோட தந்தையும் திமுக தலைவருமான kalaignar karunanidhi அவர்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே நான் கிளம்பி வர்றேன் அப்படின்னோடனே இங்கேருந்து டிஆர் பாலு உட்பட எல்லா தலைவர்களும் அவரை இல்லை நீங்கள் வர வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்த பிறகு அவர் விடிய காலம் நை நை இரவு கிளம்பி அதிகாலையில் வந்து சென்னைக்கு வந்து கோபாலபுரம் வீட்டுக்கு முன்னால் நின்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட் கொடுத்து பேசின பிறகு நீதிபதி அசோக்குமார் முன்னிலையில் ஆஜராகி அவர் வந்து சரணடைந்தார். அவரை அந்த நீதிபதி தன் மீது வழக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தாமாக முன்வந்து சரணடைந்ததுக்காக அவரை பாராட்டி அதுக்கு பிறகு அவரை வந்து ரிமாண்ட் பண்ணாங்க. இதுதான் வரலாறு. அவர் ஓடி ஒளியல்ல. இதை Aadhav Arjuna என்ன நோக்கத்துக்காக சொல்வார் அப்படின்னு நினைக்கிங்க? அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் சதா நேரமும் நம்மெல்லாம் Aadhav Arjuna போன்ற திருட்டு லாட்ரி விற்கக்கூடிய நபர்களை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் ஆதவ் அர்ஜுனாவோட நோக்கம். ஆக அவர் வந்து ஓடி ஒளியல்ல. ஆனால் அந்த நள்ளிரவு கைதில் வந்து கலைஞரை வந்து இழுத்து அவரோட மா மாடிக்கு போய் அவரை தொந்தரவு பண்ணி அந்த முதியவரை சரியாக நடக்க முடியாத அந்த பெரியவரை வந்து இழுத்து ரஃப்பாக டீல் பண்ணி பண்ணினாங்கல்ல, அது ஆக்சுவலாக முதல்ல ஸ்கெட்சு போட்டது மேயர் ஸ்டாலினுக்கு தான். அவரோட காரணம், இங்கே முதல்வராக ஜெயலலிதாக இருக்கும்போதே தனக்கு தொந்தரவாக அவர் மேயர் பதவியை கருதினார். மேயராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையின் முகத்தை வெகு வேகமாக மாற்றியமைத்தார் சிங்கார சென்னை திட்டத்தின் மூலமாக.
பள்ளிகளுக்கு அதிக நிதி ஒதுக்கி பள்ளிகளுக்கு அதிக நிதி ஒதுக்கி மேம்பாலங்கள், கட்டுமானங்கள் உட்பட சென்னையின் முகத்தையே மிக அழகாக நேர்த்தியாக மாற்றி அமைத்தவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த கோபமும் கடுப்பும் ஜெயலலிதா அம்மையாருக்கு இருந்தது. அவங்க முதல்வராக இருக்கும்போது, நான் ஒரு முதல்வராக இருக்கும்போது இன்னொருத்தர் கிட்டத்தட்ட அது ஒரு துணை முதல்வர் பதவிக்கு வந்து இணையானது. சென்னை நகர மேயர் பதவிங்கிறது ஒரு துணை முதல்வர் பதவிக்கு வந்து இணையானது. அப்படி தான் முதல்வர் வந்து டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அப்போ அவங்க தான் அவங்க தான் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு போட்ட ஸ்கெட்சு தான் அந்த கைது. அவர் இல்லை அப்படின்னோடனே அன்னைக்கே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இல்லைங்கிறதுனால கலைஞரை வந்து பண்ணினாங்க. அந்த கைது எப்படி நடந்தது அப்படின்னா, அவரை கைது பண்ணி போட்டு அலக்கழித்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்குள்ளாக்கி விட்டு அவரோட குடும்பங்களை வந்து பல்வேறு திசைகளுக்கும் அலைய விட்டாங்க. அதுதான் அந்த கைதில் உள்ள ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பலமுறை முதல்வராக இருந்த தென்னிந்தியாவின் இந்தியாவின் மூத்த தலைவரான கலைஞரை கைது பண்ணப்போ எங்கே வச்சுருக்கோம், என்ன வழக்கில் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்றத கூட அவங்களோட குடும்பத்துக்கு வந்து அவங்க வந்து ப்ராப்பராக சொல்லலை. வேப்பேரியில் ஒரு குடும்பம் ஓடுது, கனிமொழி வந்து கலைஞரோடவே இருந்தாங்க. அந்த குடும்பங்கள் அல்லாடி அன்று நள்ளிரவு முழுக்க வந்து அலைக்கழிக்கப்பட்டார்கள் ஜெயலலிதா அம்மையாரால். ஜெயலலிதா குறிவைத்தது ஸ்டாலின் அவர்களுக்கு. அன்று நள்ளிரவு சென்னை மேயராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் சென்னை போலீசிடம் சிக்கியிருந்தால் அவரை வந்து சிதைச்சிருப்பாங்க. ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதா தன்னுடைய அரசியல் எதிரிகளை எப்படி கையாண்டார் என்பதற்கு ஒரு வரலாறு. சந்திரலேகா ஐஏஎஸ்க்கு என்ன நடந்தது என்பது வரலாறு சொல்லும். கே கே எஸ் எஸ் ஆர் அவருடைய எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்தவர், எம்ஜிஆருக்கு விசுவாசியாக இருந்தவர், ஜெயலலிதாவுக்கே விசுவாசியாக இருந்தவர், இன்னைக்கு அவர் திமுகவில் இருக்கார். அவருக்கு என்ன நடந்தது அப்படின்றது தெரியும். ஒரு ஆடிட்டர் தனக்கு எதிராக செயல்படுகிறார் என்ற ஒரே காரணத்துக்காக அவரை என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் உயிர் பிழைச்சதே. இப்படி எண்ணற்ற கதைகள் இருக்கு. நீதிபதிகள் மிரட்டப்பட்டதுண்டு, காவல்துறை அதிகாரிகள் மிரட்டப்பட்டதுண்டு, மிகப்பெரிய ஆபீசர்ஸ் அரசு அதிகாரிகள் மிரட்டப்பட்டதுண்டு, தற்கொலை செய்து கொண்டதுண்டு. எவ்வளவோ கதைகள் இருக்கு, எண்ணற்ற கதைகள் இருக்கு. ஜெயலலிதா அம்மையாரின் அடக்குமுறைகளுக்கு எண்ணற்ற கதைகள் இருக்கு. அந்த நள்ளிரவில் mayor stalin அவர்கள் சென்னை காவல்துறையில் சிக்கியிருந்தால் அவர் இன்னைக்கு நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்க மாட்டார், திமுகவின் தலைவராக கிடைத்திருக்க மாட்டார். இதுதான் அந்த நள்ளிரவில் நடந்த மிக மோசமான வந்து ஒடுக்குமுறை. இதெல்லாம் அந்த தவெக கூட்டத்துக்கு தற்குறிகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிய வந்து வாய்ப்பே கிடையாது.